நம் எல்லோருக்குமே நமக்குன்னு ஒரு வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அதே போல் சிலருக்கு வீடு கட்டி தொடங்கியதிலிருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தடைகளும் தடங்கல்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சிலருக்கு ஒரு இடத்த விற்கணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த இடம் விற்பனையாகாமல் காலதாமதம் ஆகிக்கொண்டே இருக்கும். இதற்கெல்லாம் ஒரு அற்புதமாக தீர்வு தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த திருத்தலம் ஒன்று தமிழ்நாட்டில் உள்ளது. அது திருச்சி அருகில் இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூரில் இருக்கக்கூடிய அறம் வளர்த்த நாயகி உடனுறை பூமிநாதர் திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா திருவாடுதுறை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. இந்த திருக்கோயிலில் மண் வழிபாட்டு முறை என்று ஒன்று உள்ளது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அத்தனை விதமான இடப்பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய ஒரு சிறந்த வழிபாட்டு முறையாகும். நாம் எந்த இடத்த வாங்க விரும்புகிறோமோ அந்த இடத்துல இருந்து, அல்லது நாம் எந்த இடத்துல வீடு கட்டணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல இருந்து, அல்லது நாம் எந்த இடத்த விற்கணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல இருந்து வடகிழக்கு மூலையில் ஒரு 3 கைப்பிடி மண்ணை ஒரு சுத்தமான மஞ்சள் துணியில் முடிய வேண்டும். இந்த முடிப்புடன் சேர்த்து தேங்காய், வாழைப்பழம், வெற்றலைப்பாக்கு, தட்சணை எல்லாம் எடுத்து வந்து சுவாமிக்கு படைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அதன் பிறகு புதன் ஓரையிலேயோ அல்லது குரு ஓரையிலேயோ இந்த முடிப்பை வடகிழக்கு மூலையில போட்டு சூடமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அந்த புது மஞ்சள் துணியிலேயே ஒரு 5 ரூபாய் காசை முடித்து வைத்து பூஜை அறையில தனியாக வைத்து விட வேண்டும். நீங்க நினைத்த காரியம் நிறைவேறியதுடன் அந்த முடிப்பை கோயிலில் காணிக்கையாக செலுத்தி பூமிநாதரை மனதார வழிபாடு செய்து நன்றி சொல்லி வருவது சிறந்த பலனாக இருக்கும். அதே போல வீட்டு மனை வாங்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா 5 விதமான தானியங்களை எடுத்து வந்து சுவாமிக்கு மாலையாக சாற்றி வழிபாடு செய்து, பூமிக்கே நாயகனாக விளங்கக்கூடிய என்னுடைய எம்பெருமானே, என்னுடைய பிரார்த்தனையை மாலையாக சாற்றி விட்டேன், விரைவில் எனக்கு நல்லது செய் என மனதார வழிபாடு செய்து பிரார்த்தித்து விட்டு வந்தால் அந்த இறைவனுடைய அருளால எண்ணிய எண்ணம் எல்லாம் விரைவில் நிறைவேறும்.